ஒரு தங்க காசு. அழகுடா. ஆ ஆச்சடா ஆச்சடா. Tie tie tie. Super super. பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது.
தொட்டுப்பார் தொட்டுப்பார் என சீறி வரும் காளையை அடக்கிருக்கும் காளையர்களுக்கு பரிசு மழை பொழிந்து கொண்டிருக்கிறார் மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் அவர்களும் மாண்புமிகு பொறுப்பு அமைச்சர்
மதுரை மாவட்டம் ஆவணியாபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், கரூர் மாவட்ட திமுக துணை செயலாளர் மாடு. டை டை. ஒரு தங்க காசியா, ஒரு தங்க காசு. செந்தில் பாலாஜி அண்ணன் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு பொக்கையா எந்த தண்டி மாடு கிட்டுப்புட்டு கிட்டுப்புட்டு கிட்டு. அதென்ன இடுப்புடுப்பு நிற்கிது. நல்லா டான்ஸ் ஆட தெரிஞ்ச மாடு. மாட்டுக்காரர் நல்லா தான் ஆடுறாரு. மாடு வெற்றி பெற்றது.
உலக புகழ் பெற்ற தமிழர்களின் வீர
வழங்கும் ஒரு தங்க காசு. அழகா. Tie tie tie. Super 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 super. அருமை. மாடு வெற்றி பெற்றது. அந்த பச்சை சட்டை கொடுத்து விடுங்க.
வழங்கும் தாம்பூல தட்டு.
Super super super.
மன்னிக்க.
மாடு வெற்றி பெற்றது.
327.
சேப்பு சட்டைக்காரன். மாடு வெற்றி பெற்றது. ஸ்ரீ பட்டவன் மாடு. ஒரு அண்டா, ஒரு சேரு. டேய், ரெண்டு பேரும் பிடிச்சா பொங்கல் வாழ்த்துக்கள்ப்பா. யாருக்கு பிறகு ஆறுமடா ஆறுமடா. ஒரு கான் பாக்ஸ், ஒரு சேரு. டேய், அங்க போய் பிடிக்காத தம்பி. டேய், மாட்டை விட்டா உரிமை கிட்ட மாட்டை விடுற முத. என்ன மாடு பிடிக்கிற? மாடு பிடிச்சு விடுங்க. எங்க இருந்து போய் ஒரு மேல அவர் சார் வந்த மாடு நச்சாந்துப்பட்டி மாடு. ஒரு அண்டா, ஒரு வேஷ்டி, ஒரு சேலை, ஒரு சேரு. கருப்பு குடி வாரிசு மாடு. ஒரு சேரு, ஒரு கான் பாக்ஸ், ஒரு அண்டா. பிடிச்ச ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடு. கோவை புதுக்கோட்டை மாவட்டம் எதுக்கே கொடுக்குறான்? உன் மாடு போயிடுச்சுவா. பொன்னமராவதி அம்மன் குறிச்சி மாடு. மாடு பிடி மாடு. இவ போப்பா, நீ என்ன பண்ணு எனக்கு தெரியும் போ. அட இப்ப எதுக்கு கொடுக்குற? மாடு பிடி மாடு போ.
வெற்றி பெற்று
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சல்மான் நாசர் சார்பாக மருது முத்து நினைவாக SSK Kavin மாடு. மாடு வெற்றி விடுவது அண்டா சேர் ஒரு தாம்பூல தட்டு.
27 சார்பாக தாம்பூல தட்டு.
Super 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 super. மாடு பிடி மாடு. ஆட்டம் அந்த மாடு ஒரு தங்க காசு. அழகுடா. 6 சாட்டு 7 சாட்டு. மாடு வெற்றி.
நிர்வாகமும் தமிழர் பண்பாட்டு ஜல்லிக்கட்டு பேரவை கோவையும் இணைந்து
ஆமா, சும்மா வாசி வச்சு போய் நான் மாடு வெற்றி விடுறது. ஒரு தங்க காசு. மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு பிடி மாடு. Sirumaruthur super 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 super.
Super மாடு.
ஆறுமடா பிடிச்சுக்க. ஒரு மாடு வெட்டி விட்டது. சித்தாலங்குடி மாடுபிடி வீரர் கண்ணன் சார்பாக சிவகங்கை சீமை மாடுபிடி வீரர் பசியாபுரம் மூர்த்தி மணியா எம்பி கருப்பு ஒரு அண்டா ஒரு தம்மாடு வெட்டி விட்டது.
தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில்
அண்டா,
ஒரு அடி அடி கரடு. அப்படி இன்னொரு போடு போடு.
ஐயோ, கட்டு. ஐயோ.
இன்னொரு போடு.
ஏய்,
போடுறா, இன்னொரு போடு. கரடு, இன்னொரு போடு போடுறா.
டேய், நல்ல வளர்ப்புடா.
கரடு, இன்னொரு போடு போடுறா டேய்.
ராமலிங்க சாமி துணையோடு மருது கார்த்திக் பிரதர்ஸ் முத்துப்பட்டி சர்வ மாடு.
கரடு, ஒரு போடு போடு.
குண்டு தம்பி, டேய், லூசு பையலே.
தேங்காய் தூவாத.
நல்ல வளர்ப்புடா. ஒரு நாளைக்கு 2 லிட்டர் பாலாச்சும் குடிச்சிருப்பேன். ஓட்டத்தை பத்தியா? புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி மாங்காலிப்பட்டி ரமேஷ் பிரதர்ஸ் ராக்கெட். Super super super. அருமை. மாடு புடி மாடு.
விஐபி கேலரியில்
ஒரு அண்டா, ஒரு சேரு, ஒரு தட்டு கொடுத்துரு.
ஒரு அன்பான வேண்டுகோள். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அந்த மாடு மணிபாஸ்கர் நினைவாக சிவகங்கை சீமை கண்டவராயன்பட்டி சீமான் முரசு மாடியா.